Hi guys, welcome back to TN Job Poachers. இன்னைக்கு இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சூப்பரான ஜாப் வேகன்சியோட தான் வந்திருக்கேன். இந்த வீடியோவில் இருக்கிற ஜாப் வேகன்சியை பற்றின ஃபுல் டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நம்ம வீடியோ பார்க்குறீங்களா, நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் யாராவது படிச்சுட்டு வேலை தேடிட்டு இருந்தாங்கன்னா அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோவில் நம்ம எந்த நிறுவனத்திலிருந்து வந்திருக்க ஜாப் வேகன்சி பற்றின டீட்டெயில்ஸ் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு டெக்ஸ்டைல் துறையில் முன்னணி நிறுவனமாக இருக்கிற kv டெக்ஸ்லேருந்து வந்திருக்க ஜாப் வேகன்சி பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த நிறுவனத்தில் புதுச்சேரி மற்றும் கடலூரில் இருக்கிற அவங்களுடைய பிரான்ச்சஸ்க்கு ஜாப் வேகன்சி இருக்குது அப்படின்னு சொல்லி ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. எங்களுக்கு கேண்டிடேட்ஸ் வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? என்னென்ன பொசிஷன் ஓப்பனிங்ஸ் இருக்குது, எந்த மாதிரியான வேலை இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மேல் அண்ட் ஃபீமேல் ரெண்டு பேருமே நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஜெண்டர் போத் can apply அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓப்பனிங் பொசிஷன் என்னன்னு பார்த்தீங்கன்னா, சேல்ஸ்மேன் கேட்டிருக்காங்க. அதாவது அவங்களுடைய ஸ்டோர்ஸில் இருக்கிற பொருட்களை கஸ்டமருக்கு சேல் பண்ணுறதுக்காக சேல்ஸ்மேன் வேணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த சேல்ஸ்மேன் பொசிஷனுக்கு பாய்ஸ் மட்டும் அப்ளை பண்ணிக்கோங்க, சேல்ஸ்மேன் தான் கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பில்லர் அண்ட் கேஷியர் கேட்டிருக்காங்க. பில்லர் மற்றும் கேஷியர் வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இந்த பொசிஷனுக்கு போத் can apply பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? நீங்கள் இந்த வீடியோவில் பார்த்துட்டு இருக்க ஜாப் வேகன்சிக்கு எப்படி அப்ளை பண்ணுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவங்களோட கான்டாக்ட் டீட்டெயில்ஸை நான் கீழே வீடியோட லாஸ்ட்டில் கொடுத்துருப்பேன். ஓகேங்களா? அந்த நம்பருக்கு கால் பண்ணி ஃபர்தர் டீட்டெயில்ஸ் ஷேர் பண்ணிக்கோங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா சேல்ஸ் உமன் கேட்டிருக்காங்க. அதாவது சேல்ஸ் பண்ணுறதுக்கு பெண்கள் வேணும் அப்படின்ற மாதிரி கேட்டிருக்காங்க. அடுத்து என்ன பொசிஷன் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கஸ்டமர் கேர் தான் கேட்டிருக்காங்க. அதாவது வாடிக்கையாளர் சேவை அப்படின்னு சொல்கிற பொசிஷனுக்கு ஓப்பனிங்ஸ் இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உதவியாளர் கேட்டிருக்காங்க. அதாவது ஹெல்ப்பர் பொசிஷனுக்கும் ஓப்பனிங்ஸ் இருக்குது. ஓகேங்களா? அதே மாதிரி இந்த பொசிஷனில் உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தாலும் ஓகே, நீங்கள் ஃப்ரெஷராக இருந்தாலும் ஓகே, நீங்களுமே அப்ளை பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஓகேங்களா? டிரைவரும் ஓப்பனிங்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. டிரைவிங் உங்களுக்கு தெரிஞ்சிருந்து நீங்கள் டிரைவிங் எங்கேயாவது ஒர்க் தேடிட்டு இருந்தீங்கன்னா இங்கே ட்ரை பண்ணி பாருங்க. ஓகேங்களா? டிரைவருக்கும் வேக்கன்ட் இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. செக்யூரிட்டிக்கும் வேகன்சி இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏஜ் லிமிட் என்ன ஏஜ் லிமிட் இருந்தால் நான் அப்ளை பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 18 வயசு மினிமம் 18 வயசு நிறைஞ்சிருந்தால் நீங்கள் அப்ளை பண்ணலாம். மேக்ஸிமம் உங்களுக்கு 35 வயசு வரைக்கும் இருக்கிறவங்க அப்ளை பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உடனடியாக எனக்கு வேலை வேணும் அப்படின்றவங்க மட்டும் அப்ளை பண்ண அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா அவங்களுக்கு அர்ஜென்ட்டாக கேண்டிடேட்ஸ் தேவைப்படுது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? அடுத்து வந்து ஃப்ரெஷர் அண்ட் எக்ஸ்பீரியன்ஸ், நீங்கள் ரெண்டு பேருமே அப்ளை பண்ணிக்கலாம். எனக்கு எந்த எக்ஸ்பீரியன்ஸும் கிடையாது, நான் இப்போ தான் காலேஜ் முடிச்சிருக்கேன் அப்படின்னா நீங்களுமே அப்ளை பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? நீங்கள் படிச்சிருந்தாலும் ஓகே, படிக்கலனாலும் ஓகே அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ படிச்சிருந்தாலும் நீங்களும் அப்ளை பண்ணிக்கலாம், படிக்கல நான் எதுவுமே படிக்கல அப்படின்னாலும் நீங்களே அப்ளை பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதுக்கேற்ற மாதிரி உங்களுக்கு உங்களுடைய குவாலிஃபிகேஷன் வச்சு, அதாவது உங்களுடைய திறமையின் அடிப்படையில் தான் ஊதியம் வழங்கப்படும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? அதே மாதிரி இங்கே பிஎஃப் அண்ட் இஎஸ்ஐ பெனிஃபிட்ஸும் இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இப்போ வந்து வால்கின் இன்டர்வியூ போயிட்டு இருக்கு, அதாவது நேர்முக தேர்வு போயிட்டு இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இன்டர்வியூ எங்கே இருக்குன்னா, நம்ம பாண்டிச்சேரியில் ஐஜி சிக்னல் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி பார்த்தீங்கன்னா அவங்களுடைய பாண்டிச்சேரியில் இருக்கிற பிரான்ச்சஸ்லாம் இன்டர்வியூ போயிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இன்டர்வியூக்கு போகும்போது நீங்கள் என்னெல்லாம் எடுத்துகிட்டு போகணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2 passport size photo, Aadhaar card xerox, அது மட்டும் இல்லாமல் பயோடேட்டா எடுத்துகிட்டு போகணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இங்கே பாருங்கள், அவங்க இன்டர்வியூ எங்கே நடக்குதுன்ற அட்ரஸ்மே கொடுத்துருக்காங்க. அட்ரஸ் எங்கன்னு பார்த்தீங்கன்னா வில்லியனூர் மெயின் ரோடு, விழுப்புரம் ரோடு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது ஐஜி ஸ்கொயர் அப்படின்ற இந்திரா காந்தி சிக்னலுக்கு பக்கத்துல இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அங்கே தான் இன்டர்வியூ நடக்குது உங்களுக்கு. இதை பற்றின மேலும் டீட்டெயில்ஸ் நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா அவங்களுடைய கான்டாக்ட் நம்பர் நான் கீழே கொடுத்துருக்க பாருங்க. அந்த கான்டாக்ட் நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணீங்கன்னா உங்களுக்கான ஃபர்தர் டீட்டெயில்ஸ் ஷேர் பண்ணுவாங்க. ஓகேங்களா? நீங்கள் கால் பண்ணிவிட்டு என்கொயரி பண்ணிவிட்டு உங்களுக்கு இந்த ஜாப் வேகன்சி ஓகே அப்படின்னா நீங்கள் போய் ஜாயின் பண்ணிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.